எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். உங்கள் வேண்டுதல் சட்டு நிறைவேற இதை ஒரு கிலோ அம்மன் கோவிலுக்கு வாங்கி தரேன்னு வேண்டிக் கொள்ளுங்க. அருமையான பரிகாரம், சக்தி வாய்ந்தது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம வேண்டுதல் நிறைவேறணும்னு நம்ம தெய்வத்துக்கிட்ட வச்சாலே போதும். அது அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, இப்போ சிவன் கோவிலில் இருக்கிற அம்மனாக இருந்தாலும் சரி, சிவன் கோவிலில் இருக்கிற அம்மன் அம்மன் கோவிலுக்கு சமந்தான். மூலவர் சிவனாக இருப்பார், அவ்வளோதான் வித்தியாசம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோன்னா, டக்குன்னு நம்மளுக்கு ஒரு யோசனை வரும், ஏதாவது தெய்வத்துக்கு தரேன்னு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு வேண்டுதல் இல்லாமல் இவ்வளோ பெரிய ஒரு பெ பெரிய பெரிய திருப்பதி ஆகட்டும், இல்லை பழனி மலையாகட்டும், திருச்செந்தூர் கோவில் ஆகட்டும், நல்ல உண்டியல் நிரம்பி வழியுது, தங்கம் வந்து போட்டு போகிறாங்க, வைரம் வந்து போடுறாங்க அப்படின்லாம் என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறாமல் இருக்கும். நீண்ட நாள் வேண்டுதல், ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, ஒரு திருமணம் தள்ளி போயிட்டுருக்குது, அந்த மாதிரி வீடு கட்டுறது, இதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயங்கள். நம்மளுக்கு பணமும் வேணும் அப்படின்னா, பணம் வேணும் அப்படின்னாலும் பணத்துக்காக கூட நீங்கள் வேண்டிக்கலாம். எனக்கு இது வர வேண்டிய பணம் வந்துடணும் அப்படின்னு நான் நான்லாம் கூட அப்படி தான் ஒரு வேண்டுதல் வச்சுப்பேன். பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு ஜுரம் அடிக்குது, அதனால அடிக்கிறாங்க அப்படின்னா உடனே நான் வந்து பன்னீர் வாங்கி தரேன் அப்படின்னு நான் வேண்டிப்பேன். அம்மன் கோவிலுக்கு பன்னீர் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு நான் மனசில் வேண்டிக்கின்னு அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு அந்த உடம்பு சூடு குறைஞ்சிரும். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் செய்யலாம். ரொம்ப அனல் காயுது பிள்ளைங்களுக்கு, சொல்லவே முடியல, என்ன மாத்திரை ஊற்றினாலும் என்ன மாத்திரை கொடுத்தாலும் மருந்து ஊற்றினாலும் கேட்க மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு இந்த ஒரு பரிகாரம் அருமையான பரிகாரமாக இருக்கும். ஒரு இளநீர் வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு வெட்டாமல் அப்படியே முழுசாக கொஞ்சம் அந்த சீவறது மட்டும் சீவிடுங்க, ஓட்டை போடாமல் முழுசாக அப்படியே கொண்டு போய் அம்மன் கோவிலில் வச்சுட்டு வந்துடுங்க. அங்கே அவர் குருக்கள் இருந்தால் குருக்கள்கிட்ட கொடுங்க, இல்லை அம்மன் கோவிலில் வைக்க இடம் இருந்தால் வச்சுட்டு வந்துடுங்க. அவர் காலையில் எடுத்து அதை அம்மனுக்கு அந்த இளநீரால் அபிஷேகம் பண்ணுவார். அந்த இளநீர் அபிஷேகம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க, நம்ம பிள்ளைங்களோட அந்த ஜுரம், அந்த அனலாக அந்த சூடும் பேரில் வர்ற எந்த வியாதியாக இருந்தாலும் சூட்டுனால தான் இது வருது. சிலருக்கு கட்டிலாம் வந்து ரொம்ப பெரிய லெவலில் ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்குலாம் போயிடுவாங்க. அதோடைய உடம்போட சூடு வெளியே காட்ட முடியாமல் அந்த ஒரு வழியாக அது வெளியேறும் அந்த சூடு. அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு கூட இது நம்ம இதை வேண்டிக்கலாம். அப்புறம் என்ன பண்ணுவோன்னா, குளம் இருக்குன்னா உப்பு வாங்கி போடலாம், வேண்டிக்கலாம். வெல்லம் வாங்கி கரையணும், பிரச்சனைகள் தீரணும் நமக்கு. எப்பேற்பட்ட பிரச்சனைகள், மன உளைச்சல், மன வேதனையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது நான் உப்பு நான் வெல்லம் வாங்கி அந்த குளத்துல போடுறேன்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் போட்டுட்டு கூட இன்னொன்று கூட செய்யலாம். அந்த வெல்லத்தை வாங்கிட்டு போயிட்டு தெய்வத்தோடைய அந்த அந்த குளத்துல நின்றுக்கிட்டு கடை என்ன உங்களுக்கு அந்த தெய்வம் அங்கே மூலவராக இருக்கிறாரோ அந்த தெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு என்னோடய பிரச்சனைகள்லாம் இதோட தீர்ந்துடணும், எனக்கு தலையாய பிரச்சனையாக இருக்குது, மன உளைச்சலாக இருக்குது, மன வேதனையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த வெள்ளைக்கட்டிக்கு நீங்கள் போடும்பொழுது வெள்ளம் கரையிற மாதிரியே உங்களுடைய பிரச்சனையும் கரையும். அந்த வெள்ளத்தை போட்டால் தவறா அம்மா தண்ணியில் போடலாமான்னு கேட்குறாங்க. அதனால் தவறு எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து தந்த வெள்ளத்தை அந்த குளத்துல இருக்கிற அந்த மீன் என்ன பண்ணும், அந்த வெள்ளத்தை சாப்பிட்ரும். அதே மாதிரி பொறி வாங்கி போடுறது, இதெல்லாம் நம்மள ஒரு ஒரு அன்னதானம் பண்ணுற மாதிரி இது பிள்ளைங்களுக்கு. அந்த நம்ம யாருக்கும் அன்னதானம் போய் பண்ணுறதே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஏதாவது ஒரு விசேஷ தினம் உங்களுக்கு பொங்கல் அந்த மாதிரி ஏன்னா இல்லை நான் எங்கள் வீட்டில் பிறந்த நாள் அப்படிலாம் எதனா விசேஷம்னா இந்த மாதிரி சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன்னு வேண்டிக்கலாம். அதுவும் நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டும் வரணும், அது ஒரு விஷயம். அடுத்தது அம்மன் கோவிலுக்கு இதை வாங்கி கொடுங்க அப்படின்னா மனசார உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற அம்மனை வேண்டிக்கோங்க. கூழ் கொடுக்குறேன்னு வேண்டிக்கோங்க. கூழ் அவ்வளோ அமிர்தம். அந்த அம்மனுக்கு கூழ் படையல் போட்டோம்னா என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரைப்படி மாவு இல்லை கால்படி மாவு நம்மளே கரைச்சி வச்சு அதை புளிக்க வச்சு காலையில் எழு அதை ஆக்கி நைட்டே ஆக்கி வச்சுட்டு காலையில் எழுந்து கரைச்சி எடுத்துகிட்டு போய் அம்மன் கிட்ட வச்சு கும்பிடுறது. இதெல்லாம் ஆடி மாதம் தானம்மா செய்வாங்க. இல்லை, வெள்ளிக்கிழமையிலையும் செய்யலாம். நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை இருக்குன்னா அன்னைக்கு அம்மனுக்கு போயிட்டு நம்ம இதை செய்யலாம். எந்த பிரச்சனை என்னதான் இது, ஏதோ யாரோ ஒருத்தவங்க நம்ம டார்ச்சர் பண்ணுறாங்க, யாரோ ஒருத்தவங்க நம்மளை தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னும் பொழுது இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வேண்டிக்கோங்க. இதை ஒரு கிலோ நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி தலைப்பில் போட்டிருக்கேன் இல்லைங்களா. உங்களால் முடிஞ்சது அந்த பிரச்சனை வந்து படிப்படியாக கரைய ஆரம்பிக்கும். அப்போ நம்ம அந்த அம்மன் கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் ஒரு கிலோ கல்லுப்பு. ஏன்னா இது என்னம்மா உப்பு வந்து நம்ம யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்வீங்களே, உங்கள் கையால் உப்பு எடுத்துகிட்டு போய் இது வந்து நம்ம எப்படி எதுக்கு கொடுக்குறோன்னா சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண தான் அந்த உப்பை நம்ம கொடுக்குறோம். அதனால் ஒரு கிலோ உப்பு வாங்கி தரேன்னு வேண்டிக்கோங்க. இல்லை நான் ஒரு கிலோ வெல்லம் வாங்கி தரேன்னு வேண்டிக்கோங்க. இது ரெண்டுமே நிஜமாக சொல்கிறேங்க, அவ்வளோ ஒரு அபூர்வமான ஒரு வேண்டுதல். இதுக்கு எப்படி நம்ம உப்பு வந்து சாப்பாடில் போட்டால் கரையுதோ அந்த மாதிரி நம்ம கஷ்டம் கரைந்து போகும். ரெண்டாவது நம்மளுக்கு க ஏதாவது ஒரு பிரச்சனை, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு வீடு கட்டணும், இல்லை என் புள்ள படிக்க மாட்டேங்கிறாங்க, என் குழந்தைங்க வந்து அமைதியாக இருக்க மாட்டேங்கிறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க அப்படின்னும் போது இன்னொரு வேண்டுதல் இருக்குது. அது என்னென்னா ஒரு கிலோ குங்குமம் வாங்கி தரேன்னு வேண்டிக்கோங்க. அந்த குங்குமத்தை அம்மனுக்கு இட இட அந்த குங்குமத்தை பெண்களுக்கு வர்ற பெண்களுக்கு அவர் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த எந்த நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருந்தால் கூட படிப்படியாக நீங்கள் வெளில வந்துடுவீங்க. நான் நிறைய நேரம் இதை நான் உணர்ந்திருக்கிறேன். நம்ம செய்ய செய்ய கோவிலுக்கு செய்கிறதோ இல்லை வீட்டில் நம்ம விளக்கேற்றுறதோ தக்க நேரத்தில் நாங்கள் ஒரு தவிக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் மூலியமாக அந்த சிவனோ அந்த அம்மனோ பெண்களாக வந்தால் அம்மன் நினச்சிப்பேன், ஆண்களாக வந்தால் சிவன் இல்லை பிள்ளையார் முருகர் அப்படி என் மனசில் யார் தோணுதோ அந்த மாதிரி நான் நினச்சிப்பேன். அந்த மாதிரி நேரத்தில் நம்மளுக்கு தக்க சமயத்தில் ஒருத்தர் வந்து துணை புரிவாங்க. நிச்சயமாக இதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் போடுவீங்க பாருங்கள். இதை நீங்கள் இதை நீங்கள் வேண்டுதல் வைங்க. இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேற ஒரு வேண்டுதல். இப்போ ஒரு கிலோ குங்குமம் என்பது நீங்கள் நான் கேட்கலாம், என்னம்மா ஒரு கிலோ குங்குமம் சொல்கிறீங்களே, ரொம்ப விலையெல்லாம் அதிகமாக இருக்காது. ஐம்பது கிராமே பதினஞ்சு ரூபா பத்து ரூபா தான். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம வாங்கி கொடுக்க மாட்டோமா ஒரு கிலோ குங்குமம்? இல்லை ஒரு கிலோ கல்லுப்பு. கல்லுப்புலாம் வாங்கி கொடுக்கும்போது அரிசி கூட தானம், அரிசி கோவிலுக்கு வாங்கிட்டு போய் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வெறும் இந்த அரிசி மட்டுமே கொடுத்துட்டு இருப்பாங்க சில பேர். ஆனால் அது கூடவே நம்ம இந்த புளி இதெல்லாம் கடையிலேருந்து வாங்கிட்டு போய் அப்படியே கூட நீங்கள் கோவிலில் கொடுத்துட்டு வரலாம். இல்லை வீட்டில் வச்சுருந்து நீங்கள் கோவிலுக்கு கொடுக்கும்பொழுது நம்மளுக்கு நம்பிக்கை, நம்மளுடைய நம்மளுடைய பிரச்சனை படிப்படியாக தீரும். உங்களுக்கு எந்த தலையாய பிரச்சனையாக இருந்தாலும், எந்த கடமை எந்த பிரச்சனை நிறைவேறாமல் இருக்குதோ எல்லாமே தீரும். பாதியிலே வீடு நிற்கிதா, அந்த வீடு ஃபுல்லாக கட்டி முடித்து வாடகைக்கு விட்டுருவீங்க. அந்த மாதிரி ஒரு தீர்வு கிடைக்கும். நிறைய பேர் நம்பிக்கை வச்சு சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் ஆறு வாரம் போயிட்டு வந்து பாருங்களேன். கொஞ்சம் உங்களுக்கு எனக்கு எங்களுக்கு கொஞ்சம் பக்கம், நான் சென்னையில் இருக்கிறதுனால கொஞ்சம் பக்கம். ஆனால் உங்களுக்கு எப்படி அது டிஸ்டன்ஸ் வருதுன்னு பாருங்கள். ஆறு வாரம் வர முடியுதான்னு பாருங்கள். ஆறு வாரம் ஆறு விளக்கேற்றி, செவ்வாய்க்கிழமை தோறும் ஆறு விளக்கேற்றி வேண்டிக்கோங்க. அந்த வீடு கட்டணும், நான் என்னுடைய சொந்த வீட்டில் உட்காரணும், என்னமோ சொல்லுங்கங்க. அந்த சொந்த வீட்டில் இருக்கிற ஒரு இது சின்ன வீடாக இருந்தாலும் சரிதான், ஐநூறு சதுரடி நானூற்றம்பது சதுரடி அண்ணா கூட அது நம்ம வீடு, நம்ம வீடு தான். காலை நீட்டி போட்டு உட்காந்தா கூட யாரும் நம்மளை கேட்க மாட்டாங்க. கஞ்சி குடித்தா கூட ஏங்க நீங்கள் கஞ்சி குடிச்சிங்கன்னு கேட்க மாட்டாங்க. சொல்லுவாங்க இல்லைங்களா, கஞ்சி குடிச்சிட்டு கூட என் சொந்த வீட்டில் நான் படுத்துக்கிட்டு இருப்பேன்னு. அந்த மாதிரி திருமணம் தள்ளி போதல், படிப்பு வராத பிள்ளைங்களுக்கு படிப்பு வருதல், இது எல்லாமே இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வேண்டிக்கோங்க. என்னோட என்னோட வேண்டுதல் நிறைவேறணும், நான் இதை செய்வேன் அம்மனுக்குன்னு வேண்டிக்கோங்க. அம்மன் இதை கொடுத்தாதான் நான் வே நான் வேண்டிக்கிட்டு கொடுத்தாதான் கொடுக்குமான்ற நினைக்கவே நினைக்காதீங்க. ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு கூட வேண்டலாம், எனக்கு இப்படி நடக்கணும், இந்த மாதிரி போகணுன்னு. ஆனால் ஒரு ஒரு சிலர் கேட்குறீங்க, அம்மா இந்த மாதிரி என் நான் வந்து மொட்டை அடிக்கணும்னு வேண்டிக்கிட்டேன், அம் பெண்கள் கேட்டிருக்காங்க. ஆனால் நான் போகும்போது நான் மொட்டை அடிக்கலை, பூமுடி கொடுத்துட்டு வந்துட்டேன், பிள்ளைங்களுக்கு மட்டும் மொட்டை அடிச்சுன்னு வந்துட்டேன்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து வேண்டாம். சுமங்கலி பெண்கள் தாராளமாக மொட்டை அடிக்கலாம், கோவிலுக்கு முடி காணிக்கை பண்ணலாம் தாராளமாக. முடியை வந்து நம்ம காணிக்கையாக கொடுத்துட்டு வரோம் தான் நம்ம அர்த்தம். அப்போ நீங்கள் முடி காணிக்கை கொடுத்துட்டு வந்து பாருங்கள், உங்கள் லைஃபே சேஞ்ச் ஆகிருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் உங்கள் குடும்பத்தில். இதை நீங்கள் செய்யுங்க, எந்த தவறும் வராது, நல்லாவே இருப்பீங்க. அதே மாதிரி நான் பூமுடி கொடுத்துட்டேன் அப்படின்றத நீங்கள் நினச்சிக்காதீங்க. முடி காணிக்கை கொடுக்குறேன்னு வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக முடி காணிக்கை கொடுத்தே தீர வேண்டும். அதை நான் நல்லதே நடக்கும். இன்னொரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.